ஒரு விதவை பெண்ணை ஏமாற்றி துபாயில் வேலை என்று சொல்லி பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைத்த ஏஜெண்டுக்கு கிடைத்த லாபம் 20,000 ரூபாய். ஆனால் ஏமாந்து போன ஹமீதா பானு பட்ட துன்பம் 22 ஆண்டுகள் நீடித்தது. இனி இந்தியாவை பார்க்க முடியாது என்று நம்பிக்கை இழந்த வேளையில் யூடியூப் அவரது ஆசை நிறைவேற வழிவகுத்தது. மும்பையைச் சேர்ந்தவர் ஹமீதா பானு. இவருக்கு 4 குழந்தைகள். கணவர் இறந்துவிட்டார். ஆகவே வளைகுடா நாட்டில் சமையல் வேலைக்காகச் சென்றார். 50 வயதான அவருக்கு கூடுதல் சம்பளத்தில் துபாயில் வேலை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. ஒரு ஏஜெண்டை அணுகியுள்ளார். அவர் 20,000 வாங்கிக் கொண்டு அவரை அனுப்பி வைத்தார். ஆனால் ஹமீதா பானு வந்து சேர்ந்த இடம் துபாய் அல்ல, பாகிஸ்தானில் உள்ள ஹைதராபாத். அங்கே ஏஜெண்டின் ஆள் இவரை வீட்டில் அடைத்து வைத்தார். ஒரு மாத காலத்திற்கு பிறகு கராச்சியைச் சேர்ந்த ஒரு தள்ளுவண்டி கடைக்காரருக்கு கல்யாணம் செய்து வைத்துள்ளார். தனியாக வந்து மாட்டிக்கொண்ட அவரால் எதிர்ப்பு தெரிவிக்க கூட முடியவில்லை. அவரும் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இறந்து போனார். இந்த சூழலில் ஒருவர் யூடியூப்பில் ஹமீதா பானுவை பேட்டியெடுத்துள்ளார். அந்த பேட்டி இந்தியாவிலும் காண கிடைத்தது. அவர் பேட்டியில் கூறிய விவரங்களை வைத்து இது நம் பாட்டி என்று பேரன் கண்டுகொண்டான். அன்றுதான் அவரது வாழ்க்கையில் விடியல் தொடங்கியது. பேட்டி எடுத்தவரை குடும்பத்தினர் தொடர்பு கொண்டு ஹமீதா பானுவிடம் பேசியுள்ளார்கள். அவர் தான் பட்ட கஷ்டங்களையெல்லாம் சொல்லி அழுதிருக்கிறார். பேட்டி எடுத்த நபர் மூலம் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு சொல்லி அவரது பாஸ்போர்ட் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டுள்ளது. அவர் இந்தியர் என்பது தெரிந்தவுடன் அவரை அனுப்பி வைக்க முடிவானது. இந்த நடைமுறைகள் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வந்து கடைசியாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இருந்து போன் வந்தது. நீங்கள் இந்தியாவிற்கு திரும்பிச் செல்லலாம் என்றார்கள். நேற்று அவர் அட்டாரி வாகா எல்லை வழியாக இந்தியாவிற்கு வந்துள்ளார். மும்பையில் தன் குடும்பத்துடன் இணைந்த 22 ஆண்டுகள் ஓடிவிட்ட நிலையில் பாகிஸ்தானில் கடந்த 22 ஆண்டுகள் கடந்து வந்த வாழ்க்கையை ஹமீதா பானு ஒரே வரியில் சொல்கிறார். ஒரு நடைபிணமாக வாழ்ந்தேன் என்று கூறியுள்ளார்.